RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த promo வை பொறுத்தளவுல சபரிநாதன் திவாகர் இந்த ரெண்டு பேருக்கு இடையில மிகப்பெரிய கலவரமே வருது. சபரி எல்லாம் என்னமோ ஆக்ரோஷமா அடிக்க போற மாதிரி கிளம்புறாரு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த promo வை பொறுத்தளவுல சாப்பாடை பரிமாறுறதை வச்சுதாங்க பிரச்சனை வருது. அதாவது நேத்து விஜே பார்வதி ஒரு பிரச்சனையை கிளப்புனாங்கல்ல, தேவையில்லாத ஆணி, எனக்கு பவுல்ல வச்சு என் தட்டுல நீ தட்டக்கூடாது, எனக்கு தேவையான சாப்பாடை நானே எடுத்து வச்சுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சபரி கிட்ட விஜே பார்வதி ஒரு ஆர்குமெண்ட் பண்ணாங்க. அந்த இடத்துல விஜே பார்வதிக்கு சொம்பு தூக்கிக்கிட்டு திவாகரும் சபரி கிட்ட சண்டெல்லாம் போட்டாரு. அதே மாதிரி ஒரு பிரச்சனை தான் இந்த promo ல காட்டுறாங்க. இதுல சபரி தான் எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்காரு. சபரி கிச்சன் டீம் கிடையாது, இருந்தாலும் ஹெல்ப் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி டெய்லி சாப்பாடு பரிமாறுற வேலைக்கு மட்டும் சபரி என்ட்ரி கொடுத்துறாரு. இந்த இடத்துல சபரி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா எல்லாருக்கும் பவுல்ல வச்சு உங்க தட்டுல சாப்பாடு வைக்கிறது ஓகே தானே, யாருக்காவது இது பிடிக்கலையா கையை தூக்குங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அதுக்கு யாருமே கையை தூக்குன மாதிரி இல்ல. திவாகர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா நான் தைரியமான ஆளு, அதனால நான் என்னோட கருத்தை நான் ஓப்பனா சொல்றேன், வேற யாரும் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. பக்கத்துல இருக்கிற வினோத்குமாரை பொறுத்தளவுல, எப்ப சாப்பாடு மீதம் வந்துச்சுன்னா, அதாவது எல்லாருக்கும் அளவு சாப்பாடு கொடுத்து போக மீதம் வந்துச்சுன்னா சாப்பிடலாம்ல அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. உடனே திவாகர் வந்து பசிக்கும் போது தான்யா சாப்பிடணும், மீதம் வந்தவங்களுக்கு எப்படியா சாப்பிட முடியும் அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. இதை கேட்ட உடனே சபரிக்கு செம கோவம் வந்துருது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீ சாப்பிட்டல்ல நீ சாப்பிட்டல்ல அப்படிங்கிற மாதிரி எகிரிட்டு போறாரு. சபரியை எஃப்ஜே வந்து கண்ட்ரோல் பண்றாரு. இருந்தாலும் சபரி செம காண்டாயிடுறாரு. எதுக்குன்னா நேத்தே சொல்லியிருந்தாரு, எனக்கு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்து அவங்க சாப்பிடறத பார்க்கும்போது ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு அவர் சாப்பாடு கொடுக்காத மாதிரி திவாகர் பிரேம் பண்றதை பார்க்கும்போது சபரிக்கு செமகாண்டாயிருது. அந்த இடத்துல ஒண்ணுதான் சொல்றாரு, நீ சாப்பிட்டல்ல நீ சாப்பிட்டல்ல, இன்னும் நிறைய பேர் சாப்பிட வேண்டி இருக்குது, மத்தவங்க சாப்பிடணுமா வேண்டாமா, நீ எதுக்கு கத்திக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே திவாகரை கண்ட்ரோல் பண்றதுக்காக சுபிஷா கொஞ்சம் தள்ளி கூப்பிட்டு போறாங்க. அந்த இடத்துல திவாகர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க அவங்க பர்சனல் வெஞ்சன்ஸ் எல்லாம் சாப்பாடு விஷயத்துலதான் காட்டுறாங்க, அவங்க அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு சாப்பாடு வேற மாதிரி வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போறாரு. இதோட இந்த promo முடியுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த promo வை பொறுத்த அளவுல திவாகர் சபரி இந்த ரெண்டு பேருக்கு இடையில சண்டை. சாப்பாடு பரிமாறுறதுல சபரி வந்து அவருக்கு பிடிச்சவங்களுக்கு அதிகமா வைக்கிறாரு, மத்தவங்களுக்கு கொஞ்சமா வைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி திவாகர் ஒரு பிரச்சனையை கிளப்பியிருக்காரு. உண்மையா என்ன நடந்துச்சு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல திவாகர் சபரிநாதன் இந்த ரெண்டு பேர் பிரச்சனையில யார் சைடு நியாயம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.